அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் ஹோட்டல் சுவையில் நல்லா மணக்க மணக்க மல்லி பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்போதும் மிளகு பொங்கல் தாங்க செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஒரு வாட்டி இந்த மல்லி பொங்கலும் அது கூட தேங்காய் சட்னி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் அடிக்கடிக்கு இந்த பொங்கல் தான் நீங்கள் செய்வீங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லி பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. அதே கப்பால் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பொங்கலில் சேர்த்து செய்கிறதுக்கு நம்ம மல்லியும் பச்சை மிளகாவும் அரைச்சிக்கலாங்க. சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. அதில் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்குங்க. இப்போ நம்ம பாசிப்பருப்பை வறுத்துக்கலாங்க. எடுத்து வச்ச பாசிப்பருப்பை கடாயில் சேர்த்துக்குங்க. அடுப்பை மீடியமான தீயில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். வறுத்த பாசிப்பருப்பை இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே நம்ம எடுத்து வச்ச பச்சரிசியும் சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்குங்க. இப்போ கழுவி எடுத்துன்னு வந்த அரிசியில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு கப்பு பச்சரிசிக்கு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றணுங்க. நம்ம அரிசி ஒரு கப்பு, பாசிப்பருப்பு அரை கப்பு எடுத்தோம். மொத்தம் ஒன்றரை கப்பு. அதுக்கு நாலரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணுங்க. நாலரை கப்பு தண்ணி சேர்த்தாச்சுங்க. இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. ரெண்டு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. நம்ம அரைச்சி வச்ச பச்சை மிளகா கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடுங்க. குக்கரை மூடி வச்சு அது மேலே வெயிட் போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கரண்டி வச்சு இப்படி ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்து குழைய வந்திருக்கு பாருங்கள் பொங்கல். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம பொங்கலை தாளிச்சிக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க.
எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு ஸ்பூன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. நான் இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு செவந்து வரட்டும், கலந்து விடுங்க. அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், தாளிப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். பொங்கலில் தாளிப்பை சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கலந்து விடுங்க. நல்லா சூப்பரான மல்லி பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த பொங்கல் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.